என்னுடைய குருநாதர் ஜோதிடர் தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்கலாம், துலா லக்னம். துலா லக்னத்துக்கு சனி 12 வீடுகள் இருந்தால் என்னென்ன பலன், எப்படி பல காரக ரீதியா ஆதிபத்திய ரீதியா என்னென்ன செய்வார் அப்படின்னு தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ போறதுக்கு எங்களுக்கு ஊக்கமா இருக்கும். ஓகேங்களா? இப்போ துலா லக்னம் சனி 4ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டுக்கும் அதிபதியா வராரு. சுக்கிரனுக்கு நண்பராக வரதுனால காரக நன்மையும் ஆதிபத்திய நன்மையும் முழுசா தருவார், குறைவில்லாம தருவார், சந்தோஷமா தருவார். ஓகேங்களா? இப்போ 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி லக்னத்துல இருந்து ஆதிபத்திய ரீதியா நல்ல விஷயங்கள். ஆனா காரக ரீதியா லக்னத்துல சனி இருக்குது ஒரு பாபரண்ட அமைப்புல காரக ரீதியா குறைவுகள் ஏற்படும். இதை தவிர்க்கிறதுக்கும் ஆதிபத்திய நன்மைகளும் காரக நன்மைகளும் சரி பண்றதுக்கு சுபத்துவம் தேவை. இரண்டாம் இடத்துல சனி, இது தவறு, பகை வீடு, சனியுடைய காரகமும் டல்லடிக்கும். ஆதிபத்திய ரீதியா 4ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 11 இருக்கிறது, 4ஆம் அதிபதி 2ல இருக்கிறது, 5ஆம் அதிபதி 2ல இருக்குது. ஆதிபத்திய ரீதியா பெரிய தவறுகள் இல்லை. பட் ஆனா 5ஆம் வீட்டுக்கு 10ல தான் இருக்கிறாரு. இந்த வீடு அவருக்கு சூட்டபிளான இடம் இல்லை. அவரு சந்தோஷமான மனநிலை இருக்க மாட்டேன். அந்த அமைப்புல அவர் கொஞ்சம் பலன்களை வந்து முழுசா செய்யணும்னு நினைச்சாலும் செய்ய முடியாத சூழ்நிலையில இருப்பார். ஓகேங்களா? இப்ப 3ஆம் இடத்துல இது ஒரு நட்பு சுபரோட வீடு தான், அதாவது நல்ல அமைப்பு தான். 5ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 11 இருக்கிறதும் 4ஆம் வீட்டு பலன் மட்டும் கொஞ்சம் குறையப்படும். 5ஆம் வீட்டு பலன் வந்து நல்ல அமைப்புல இருக்கும். இது வந்து நல்ல அமைப்பு தான். ஒரு பாப கிரகம் 3ஆம் இடத்துல உபசயஸ்தானத்துல சுபரோட வீட்டுல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் நல்லா தருவார். சுபத்துவம் அடைஞ்சா கூடுதல் நன்மை. சனி 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு. ஆட்சி ஸ்தான பலத்தோட இருக்கிறாரு. காரகம் முழுசா கிடைக்கும். அவருடைய ஆயுள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முழுசா கிடைக்கும். ஆதிபத்திய நன்மைகளும் இருக்கும். சுபத்துவம் அடையணும். சுபத்துவம் அடைந்தாதான் வீடுகள் நல்ல வீடு அமையும். ஏன்னா வீடு விஷயங்கள்ல பழைய வீடுகள் அந்த மாதிரியான அமைப்புகள் தரும். ஓகேங்களா? 5ஆம் வீட்டுல சனி இருக்குது. காரக ரீதியா சனி தான் பெண் குழந்தைகள் அமைப்பை அதிகம் பண்ணி கொடுக்கும். அதுக்குதான் சுபத்துவம் அடையணும். சுபத்துவம் அடைஞ்சா ஆண் குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இதுவும் ஸ்தான பலம் அடைந்ததால காரகம் 100க்கு 100% தருவாரு. ஆதிபத்திய விசேஷங்கள் தர்றதுக்கு சுபத்துவம் அடையணும். ஏன்னா பாவர் கோணத்துல இருக்கிற அந்த அமைப்புல இது நட்பு வீடு தான். அதனால சனியுடைய காரகங்கள் பாதிக்கப்படாது. சனியுடைய காரகங்கள் நல்லா தான் இருக்கும். ஆனா வந்து 5ஆம் அதிபதி ஆதிபத்திய விசேஷம் உள்ள ஒரு துலா லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியான ராஜயோகாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது தவறு. ஆதிபத்திய விசேஷங்கள் பலன் குறையும். ஆனா காரக வீக்னஸ் இருக்காது. 6ஆம் இடம் வீக் ஆகும். அப்ப கடன் நோய் எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு, அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு 6ஆம் இடத்துக்கு இது நல்லது. ஓகேங்களா? அந்த மாதிரி தனித்தனியா புரிஞ்சுக்கணும்.
இப்போ ஒரு யோகாதிபதி நீச்சம் அடையிறது ஏழாம் வீட்டுல தப்பு. யோகாதிபதி நீச்சம் அடையக்கூடாது. நீச்சம் அடைஞ்சாலும் அதை நிவர்த்தி பண்ண மாதிரி திக்பலம் அடைகிறாரு, அது ஒரு நிவர்த்தி. ஓகேங்களா? ஆனா சுபத்துவம் அடைஞ்சே தீரணும், சுபத்துவம் அடையணும். ஓகேங்களா? ஆதிபத்திய நன்மைகள் தரணும்னா நீச்ச பங்கம் அடையணும், இல்லை நீச்ச பங்க ராஜயோகம் அடையணும். அது சூரியனாலையோ இல்ல செவ்வாயாலோ கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயங்கள். இப்ப எட்டாம் இடத்துல சனி, ஒரு ராஜயோகாதிபதி பாபராகி எட்டாம் இடத்துல மறையிறது பெரிய கெடுதல் இல்லை. ஆதிபத்திய விசேஷங்கள் பெரிய லெவலில் குறையப்படாது. ஏன்னா அது நட்பு வீடுன்றதுனால ஒரு பாபராகி எட்டுல மறைத்தான் பெரிய விஷயம் இல்லை. சுபத்துவம் அடைஞ்சா முழு பலன் தருவார். சுபத்துவம் அடையலாம் பலன் வந்து நார்மலா தான் இருக்கும். சரிங்களா? காரகமும் நல்லா தான் இருக்கும், ஆதிபத்தியமும் நல்லா தான் இருக்கும். அந்த பெரிய லெவலில் முரண்பாடு இல்லை. ஆனா சுபத்துவம் அடையணும். ஒன்பதாம் இடத்துல சனி, ஒரு கோணத்துல சனி இருக்கிறது தவறுதான். ஆனா நட்பு வீடுன்ற அமைப்புல இந்த துலா லக்னத்துக்கு சனி ராஜயோகாதின்ற அமைப்புல காரகதியே கெடுதல் பண்ணாலும் மற்ற லக்னங்களுக்கு காரக கெடுதல் பண்ணத்தை விட குறைவா பண்ணுவார். குறைவா ஒன்பதாம் இடத்தை அப்பாவை குறைவான பாதிப்புக்கு உள்ளாக்குவார் அப்படின்ற அமைப்பு தான். ஆனா கோணத்துல இருக்கிறது தப்பு தான், அப்பாவுக்கு கொஞ்சம் வீக்னஸ் தான். நட்பு வீடு இருந்தாலும் பெரிய முரண்கள் இருக்காது. ஆனா ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர் ஒரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். பத்தாம் இடத்துல சனி, அது பகை வீடு. பத்தாம் இடத்துல தொழில் அமைப்புகளை கெடுக்கக்கூடிய அமைப்புகளை செய்யும். இது பெரிய விசேஷம் இல்லை. ஓகேங்களா? ஆதிபத்திய ரீதியா பெரிய கெடுதல் இல்லை. பட் சனி பத்துல இருக்கிறது அந்த தொழில் அமைப்புகளை கெடுக்கும். இதே சனி சுபத்துவம் அடைந்தா தொழில் அமைப்புகளை ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சனியுடைய காரக தொழில்களை செய்யலாம். தொழில் அமைப்புகள் பெரிய பாதிப்புகள் இருக்காது. 11ஆம் இடத்துல சனி நல்லது அப்படின்ற அமைப்பு ரூலு இங்க கடுமையான பகை வீடுன்றதுனால அந்த ரூல் இங்க செட் ஆகாது. காரக ரீதியாகவும் பெரிய லெவல்ல பலன் தராதீங்க. ஏன்னா அது பகை வீடு, காரகம் பெருசா வேலை செய்யாது. ஆதிபத்திய ரீதியா ஐந்தாம் அதிபதி 11 இருக்கிறது, நான்காம் அதிபதி 11 இருக்கிறது. ஆதிபத்திய ரீதியா ஒன்றும் தவறு இல்லை. ஆதிபத்தியங்கள் நல்லதுதான் 11ஆம் இடத்துக்கு. காரக ரீதியா வலிமை குறைவா தான் இருப்பார். ஏன்னா இது பகை வீடுன்றதுனால அவரே வந்து கொஞ்சம் பலம் குறைவா இருப்பார். 12ஆம் வீட்டுல ஒரு ராஜயோகாதிபதி கிரகம், இரண்டு ஆதிபத்தியங்களும் நல்ல யோகா ஆதிபத்தியங்களை கொண்ட கிரகம் 12ல மாதிரி தப்பு. அது ஒரு நிவர்த்தி. இது நட்பு வீடுன்றதுனாலையும் சுபத்துவம் அடைந்தா தூர இடத்துல நல்ல அமைப்புகள் கிடைக்கும். ஓகேங்களா? 12ல மறைத்து தப்பு தான். ஆனா காரக கெடுதல் இருக்காது. ஏன்னா வந்து இது நட்பு வீடுன்றதுனால சுபத்துவம் அடையணும். சுபத்துவம் அடைந்தா இது கொஞ்சம் ஃபுல் பாசிட்டிவா இருக்கும். இதுதான் துலா லக்னத்துக்கு சனி 12 வீடுகள் இருந்தா என்ன பலன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.